Hi guys, welcome to Lean Life Nutrition. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Herbalife nutrition முதன் முறையாக நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா எந்த மாதிரியான ப்ராடக்ட் எடுத்துக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் ப்ரீஃபாக சொல்ல போகிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக எடுக்க போகிறீங்களா? அப்போது ஃபார்முலா 1 ப்ரோட்டீன் அஃப்ரெஷ் ஷேக்மேட் இந்த 4 ப்ராடக்ட் மட்டுமே போதும். நீங்கள் ஆஃப்டர் 1 மந்த் கழிச்சு செல்லுலாஸ் மல்டிவைட்டமின் இந்த 2 ப்ராடக்ட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கணும். சில பேர் கன்ஃபியூஷனில் இருப்பாங்க, 2 வேளை ஷேக் எடுத்தால் வேகமாக வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நீங்கள் 2 வேளை ஷேக் எடுத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வேகமாக வெயிட் லாஸ் ஆகும். நீங்கள் ஒரு வேளை ஷேக் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு 3 கிலோலேருந்து 4 கிலோ வரையும் வெயிட் லாஸ் பண்ண முடியும். இதுவே நீங்கள் காலையில் நைட்டு 2 வேளை ஷேக் எடுக்கும்போது உங்களுக்கு 6 கிலோலேருந்து 7 கிலோ வரையும் வெயிட் லாஸ் ஆகும். இது காமனாக எல்லாத்துக்கும் ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. உங்கள் உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த Herbalife ஷேக் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, ஃபார்முலா 1ல 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ப்ரோட்டீனில் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஷேக் மேட்டில் 1 ஸ்பூன் எடுத்துக்கங்க, மொத்தம் 5 ஸ்பூன் எடுத்துக்கங்க. 300 ml வாட்டரில் நீங்கள் நார்மல் வாட்டரில் எடுத்தாலும் ஓகே தான், இல்லை ஜில் வாட்டரில் எடுத்தாலும் ஓகே தான். உங்களுக்கு எப்படி ஓகேவோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 300 ml தண்ணியில் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு நிமிஷம் பிளெண்ட் பண்ணி காலையில் 8 மணிலேருந்து 8:30க்குள்ளே குடிச்சிடணும். நைட்டும் அதே டைம் தான், 8லேருந்து 8:30க்குள்ளே குடிச்சு முடிச்சிடணும். இதை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிரேக் பண்ணாமல் எடுங்க, உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் மாதம் நீங்கள் வெறும் ஷேக் மட்டும் எடுத்தால் போதும். அடுத்த மாதம் நீங்கள் டேப்லெட்டும் சேர்த்து எடுக்கணும். இந்த ஷேக் மட்டுமே வச்சு எந்த ரிசல்ட் எடுத்துட முடியுமான்னு கேட்டால் கேள்விக்குறி தான். நீங்கள் 10 கிலோ மட்டும்தான் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஷேக் மட்டுமே போதும். 10 கிலோவுக்கு மேலே நான் வெயிட் குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஷேக் மட்டுமே எடுத்து எந்த ரிசல்ட் எடுக்க முடியாது. Herbalife நியூட்ரிஷனில் யார் யார் எந்த மாதிரியான ப்ராடக்ட் எடுத்துக்கணும் அப்படின்றது வந்து ஒரு தெளிவான உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இல்லை அப்படின்னா எந்த ரிசல்ட் உங்களால் கண்டிப்பாக எடுக்க முடியாது. Herbalife nutrition பற்றி உங்களுக்கு டவுட் இருந்தாலோ வெயிட் லாஸ் டிப்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறோம். Thank you.